கூலி அண்ட் கைதி பாகம் 2 படத்துக்கு அப்புறமா நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா அமீர் கானை வச்சு ஒரு சூப்பர் ஹீரோ படத்தை வந்து இயக்க போறாராம். ஆல்ரெடி வந்து எல்லாருக்குமே தெரியும், லோகேஷ் கனகராஜ் சூர்யா வச்சு சூப்பர் ஹீரோ கதைக்களம் வந்து பண்ண போறாரு, இரும்பு கை மாயாவி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு கூட நமக்கு வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருந்திருப்பாங்க இரும்பு கை. ஆனா அப்படியே அந்த படம் வந்துட்டு கைவிடப்பட்டுருச்சு. ஷூட்டிங் ஆரம்பிக்கல அண்ட் படத்தை பத்தின எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. லோக்கியும் அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆக ஆரம்பிச்சாரு, பிஸியா படங்கள் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா இந்த படம் என்னாச்சு அப்படின்றது தெரியாமலே இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது திடீர்னு அமீர் கானை வச்சு ஒரு சூப்பர் ஹீரோ கதைக்களம் பண்ண போறாரு அப்படின்னு போது இது கண்டிப்பா இரும்பு கை மாயாவியா தான் இருக்கும் அப்படின்னு பலருமே சொல்லிட்டு வராங்க. ஆல்ரெடி நம்ம சூர்யா கையில இருந்த புறநானூறு தான் இப்ப சிவகார்த்திகேயன் கைக்கு கூட போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இரும்பு கை மாயாவி வந்துட்டு அமீர் கான் கைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து நினைக்கிறாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தான் அடுத்ததா தல அஜித் வந்து நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாச்சு இல்லை. ஏன்னா முன்னாடியே குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டு போயிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ தல ஒரு பக்கம் கார் ரேஸ் அப்படி இப்படின்னு பிஸியா இருக்கும்போது இப்போ பாத்தீங்கன்னா அடுத்த திரைப்படமுமே இதே காம்போல உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த படம் பத்தின அப்டேட் தான் இப்போ வந்துட்டு வெளியாகி இருக்கு. அந்த படத்துல ஸ்ரீநிதி ஷெட்டி வந்து நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. இப்போதைக்கு பேச்சுவார்த்தை வந்துட்டு போய்கிட்டு இருக்கான். அண்ட் ஷூட்டிங் வந்துட்டு நவம்பர் மாதம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்மர்ல ரிலீஸ் ஆக போகுதான் 2026 தல ரசிகர்களுக்கு அடுத்ததா மஜாவான ஒரு திரைப்படத்தை ஆதிக் வந்துட்டு ரெடி பண்ண போறாரு அப்படின்றது வந்துட்டு டவுட்டே இல்லாம சொல்லலாம். ஏன்னா குட் பேட் அக்லில எது வேணுமோ அதை கொடுத்திருந்தாரு ரசிகர்களுக்கு, அடுத்தும் எது வேணுமோ அதை தான் கொடுக்க போறாரு. ஸோ ரசிகர்கள் எந்த அளவு இந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு மென்ஷன் சொல்லுங்க. தங்கிலீஷ் திரைப்படத்தை தொடர்ந்து எஸ்டிஆர் அடுத்ததா யாரு கூட வந்து கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்றதுக்காக ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. 49ஆ 50ஆ 51ஆ எந்த ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற நிலை வந்து தெரியாமலே இருந்துச்சு. ஸோ 49க்கு வந்து நீங்க வெயிட் பண்ணுங்க, ஏன்னா இப்போதைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஹாட்டான ஒரு டைரக்டர் கூட நான் இணைய போறேன் அப்படின்ற தகவலையும் வெளியிட்டு இருந்தாங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்ம தனுஷோட அஸ்தான டைரக்டர் தான் வெற்றிமாறன். ஸோ வெற்றிமாறன் கூட தான் கூட்டணி அமைக்க போறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு சிம்பு. ஸோ அந்த திரைப்படம் பத்தின அப்டேட் தான் அடுத்தடுத்து வெளியாகிட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதியா ஆரம்பிக்க போறோம் அப்படின்றதையும் படக்குழு வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வட சென்னை மாதிரியான ஒரு திரைப்படம் வந்துட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு.